ஹாய் உறவுகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா இன்று இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அதிராம்பட்டினம் அதிரை பைத்துல்மால் சார்பிலும் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. ஹாஜி எஸ் பரக்கத் அவர்கள் தலைமையில் ஹாஃபில் ஏ எஸ் யாக்கூப் ஹசன் அவர்கள் கராத் ஓத, ஹாஜி ஓ கே எம் சிபஹத்துல்லா அவர்கள் வரவேற்புரை வழங்க, ஹாஜி எஸ் ஏ முகமது ஜமால் முன்னாள் துணை பொருளாளர் abm ரியாத் கிளை அவர்கள் கொடியேற்றி வைக்க, மௌலவி ஹாஃபில் எம் முகமது நிஜாமுத்தீன் பாக்கவி இணைத் தலைவர் abm குவைத் கிளை அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். ஹாஜி ஓ சாகுல் ஹமீது இணை செயலாளர் அவர்கள் நன்றி நன்றி உரையை வழங்கினார்கள். abm நிர்வாகிகள், முஹல்லா நிர்வாகிகள் மற்றும் உள்ளூர், வெளியூர், வெளிநாடு வாழ் அதிரை சகோதரர்கள் மற்றும் பள்ளி குழந்தைகள் ஒன்றிணைந்து தேசிய கீதம் பாடினார்கள். நிகழ்ச்சி இறுதியில் தேநீர் மற்றும் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. அதிரை பைத்துல்மால் துணை பொருளாளர் ஹாஜி ஏ முகமது மொஹிதீன் அவர்கள் தேநீர் மற்றும் இனிப்பு வகைகளை ஏற்பாடு செய்திருந்தார்.
கொடியேற்றி சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மேலே மேலே இன்னும் ஏற்றுங்க, இன்னும் கொஞ்சம் அந்த ஆ ஆ அப்படி இழுத்து விட்ருங்க. ஆ ஆ ஓகே, தள்ளி விட்டு தான் அடிக்கணும். பூ வைக்கலையா?
எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவினுடைய சிறப்புரையாக குவைத் ஏபிஎம் தலைவர் முகமது நிசாமுத்தீன் பாக்கி அவர்கள் சிறப்புரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: إن الذي فرض عليك القرآن لرادك إلى معاد. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: حب الوطن نصف الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்று எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை நாம் அதிரை பைத்துல்மால் சார்பாக இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த சுதந்திர இந்த குடியரசுக்காக அல்லது இந்த நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக நம்முடைய சமூகத்தை சார்ந்த உலமாக்கள் மிகப்பெரிய பங்களிப்பு செய்திருக்கின்றார்கள் என்பது நாம் வரலாற்றின் மூலமாக அறியக்கூடிய ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏராளமான இஸ்லாமிய சகோதரர்கள் குறிப்பாக இந்த சுதந்திரத்தை அடைய வேண்டும் என்பதற்காக தங்களுடைய இன்னுயிரை ஈத்து இந்த சுதந்திரத்தை நமக்கு பெற்று தந்திருக்கின்றார்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, இன்றைக்கு நிறைய பேர் சொல்வதை நாம் கேட்கிறோம். அதாவது இன்றைய ஆட்சியாளர்களின் நிலை காரணமாக நிறைய பேர் சொல்வதை நாம் கேட்கிறோம். அதாவது இந்த சுதந்திரத்தை நாம் அடையாமல் இருந்திருக்கலாமே என்று சொல்லக்கூடிய சிலர் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அவர்கள் ஒரு விஷயத்தை மறந்துவிடக்கூடாது. இந்த சுதந்திரத்தை அடைவதற்கு முன்பாக எந்த சூழ்நிலையில் இந்த நாட்டு மக்கள் இருந்தார்கள் என்பதை அவர்கள் சற்று யோசித்து பார்த்தார்கள் என்று சொன்னால் இந்த வார்த்தைகள் நிச்சயமாக அவர்களுடைய வாய்களில் இருந்து வராது. காரணம், அவ்வளவு அடக்குமுறைகளுக்கு ஆளாக்கப்பட்டு கொண்டிருந்த காரணத்தினால்தான் உலமாக்கள் இதனை கையில் எடுத்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு குத்துபா மேடைகளிலும் இந்த சுதந்திர உணர்வை ஊட்டி ஊட்டி வளர்த்ததன் காரணமாக ஏக ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் இந்த சுதந்திரத்திற்காக, நான் சுதந்திரம் என்று குறிப்பிடுவது குடியரசு தினத்தை மறந்துவிட்டு அல்ல, இந்த நாடு அடைந்த சுதந்திரத்தை பற்றி சொல்வதற்காக வேண்டிதான். ஆக இந்த சுதந்திரத்தை அடைய வேண்டும் என்பதற்காக தங்களுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அவர்கள் செலவு செய்து, அவர்கள் இந்த தியாகம் செய்து இந்த சுதந்திரத்தை அடைந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த சுதந்திரத்தை நாம் அடையாமல் இருந்திருந்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்பவர்கள் யோசிக்க வேண்டும். அந்த வார்த்தையை சொல்வதற்கு முன்பாக இது எவ்வளவு பெரிய தியாகத்திற்கு பிறகு கிடைத்த ஒன்றாக இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து இது போன்ற வார்த்தைகளை வெளியிடாமல் இருப்பது நன்றாக இருக்கும். அருமையானவர்களே, இந்த சுதந்திரத்திற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்திற்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கத்து மக்கள் மக்காவை விட்டு விரட்டிய பொழுது அவர்கள் திரும்பி பார்த்து கொண்டே செல்கின்றார்கள்.
அதாவது மக்காவை விட்டு வெளியேறி ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை அவர்கள் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே செல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த மக்கா அவர்களுக்கு மிக உகப்பான ஒரு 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 இடமாக இருந்தது. அவர்கள் ரொம்ப நேசித்த ஒரு பூமியாக இருந்தது. அந்த பூமியை விட்டு பிரிகிறோமே என்ற ஏக்கத்தினால் அவர்கள் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே செல்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட எல்லை வந்ததும் அந்த அதற்கு பிறகு திரும்பி பார்த்தாலும் அந்த மக்காவை அவர்கள் பார்க்க முடியாது என்ற காரணத்தினால் அந்த இடத்தில் நின்று கொண்டு அவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். இந்த பூமியை நான் எப்பொழுது மீண்டும் பார்ப்பேன் என்ற ஏக்கத்தில அந்த இட அந்த பூமியை பார்த்து கண்ணீர் வடிக்கும் பொழுது அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குகிறான். இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன லராத்துக இலா மஆத். நபியே, நீங்கள் கவலைப்படாமல் போங்க, உங்கள் மீது குர்ஆனை யார் கடமையாக்கி வைத்தானோ அந்த ரப்பு நிச்சயமாக இந்த இடத்திற்கு மீண்டும் உங்களை அழைத்து வருவான் என்ற வாக்குறுதியோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த இடத்திலிருந்து ஆறுதல் கூறி அவன் அனுப்பி வைக்கின்றான். அந்த வார்த்தையை மெய்ப்பிக்கும் முகமாகத்தான் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மக்கா வெற்றி அவர்களுக்கு சாத்தியமானது. அந்த மக்கா வெற்றியின் மூலமாக இந்த பூமியை அவர்களுக்கு மீண்டும் அவர்களுக்கு வாக்களித்திருந்த அந்த வெற்றி அவர்களுக்கு அளித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அது மாதிரி இந்த அதாவது நாட்டு பற்று என்பது இருக்கிறது ஒவ்வொரு மோமினுடைய இரத்தத்திலும் ஊறிய ஒன்றாக இருக்கின்றது. இதனை சந்தேகிப்பதற்கு இந்த உலகில் இந்த பூமியில் எவனுக்கும் அருகதை கிடையாது என்பதை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு அத்தகைய ஒரு அதாவது நம்முடைய ஈமானோடு ஒன்றுபடுத்தி சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது எது? இந்த நாட்டுப்பற்று என்பது. அவ் அந்த நாட்டுப்பற்றை எவனாவது சந்தேகித்தால் அல்லது கொச்சைப்படுத்தினால் நிச்சயமாக நாம் பார்த்து கொண்டு இருக்க முடியாது என்பதை இந்த சுதந்திர தினத்தின் மூலமாக நாம் நம்முடைய நினைவில் வைத்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இழந்த உரிமைகளை, நாம் ஒவ்வொன்றாக இழந்து கொண்டிருக்கின்ற உரிமைகளை மீண்டும் அடைவதற்கு நம்மால் இயன்ற எல்லா முயற்சிகளையும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வெளிநாட்டு நிர்வாகிகள், பள்ளிக்கூட மாணவ மாணவிகள், சமூக ஆர்வலர்கள், அதிரை மக்கள் அனைவரையும் அதிரை பைத்துல்மால் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹ். லட்டு லட்டு. ஆ.
எடுத்துருவோங்க அக்கா, உங்களை தான் எடுக்காம இப்போமா. ஆ ஏ பின்ன உங்களெல்லாம் உள்ள விட்டுருவோமா நாங்கள்?